கிராமத்தில் தலித்துகளுடைய வாழ்க்கையில பெரும்பான்மையான பேர் வந்து நிலமே இல்லாமல் இருக்கிறாங்க, வீட்டு மனைப்பட்டா இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் நாடு எங்கேயோ போயிருச்சு. உலகளவில் இன்னைக்கு வந்து உலகமயமாதல், தாராளமயமாதல், தனியார் மயமாதல்னு என்னென்னவோ வந்து பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் அங்கே வந்து நிறைய முதலீடுகள் போட்டு எக்கச்சக்கமாக தொண்டு நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் பணத்தை செலவு செஞ்சு மக்களுக்கு மனித உரிமை வந்து பாதுகாக்கப்படணுங்கிறதுக்காக செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கும் வந்து செருப்பு போட்டு போக முடியல, செத்த பிணத்தை பொது சாலையை தூக்கிட்டு போக முடியல. இந்த இடஒதுக்கீடுங்கிறது இன்னும் எவ்வளோ காலத்துக்கு இருக்க போகுது? இந்த மக்கள் மனை இல்லாதவர்களுக்கு மனைப்பட்டா எப்போ கிடைக்கும்? நிலம் இல்லாதவர்களுக்கு நிலம் எப்போ கிடைக்கும்? இந்த மாற்றங்கள் இல்லாமல் நான் எப்படி வந்து ஒரு விஷயத்தில் வந்து கவனம் செலுத்தி எல்லாரோடும் சேர்ந்து சமூக ஒரு இதில் அந்தஸ்தோட நான் வந்து வாழ்க்கை நடத்த முடியும்? அப்போ அரசியல் அதிகாரத்தோடு தொடர்புடைய அந்த கட்டமைப்புகளில் மாற்றம் ஏற்படாமல் தனி மனிதர்களில் ஒவ்வொரு கிராமங்களில் நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், இந்த முயற்சி பயனில்லாமல் போயிருமோ அப்படிங்கிற அச்சம் எனக்கு இருக்கு.
இந்த முயற்சி ரொம்ப பெரிய அளவுக்கு நடக்கலைன்னா பயனில்லாமல் போயிடும்.
ம் ம்
இதுக்கு கட்டாயமாக அரசாங்கத்தை உதவி இல்லாமல் இது நிர்வகிக்கிற ஒரு சூழ்நிலை இல்லை. அவருடைய உதவி வந்தாலும் பல பிரச்சனை இருக்கும், ஒன்றும் சாமானியமாக ஒன்றும் பிரச்சனை வராது. இது ஒரு எதிர்முறையாக போராட்டமாக பண்ணுற பதில் நான் என்ன நினைக்கிறேன்னா, கல்வி வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு நாம் ரொம்ப ஆர்கனைஸ்டாக எல்லா தலித் குடும்பத்துக்கு கொண்டு போயிட்டான். படிப்பில்லாதவங்க ஒரு மாதிரி வாய்ப்பு, சின்ன குழந்தைக்கு ஒரு மாதிரி வாய்ப்பு, இளைஞருக்கு ஒரு மாதிரி வாய்ப்பு, இப்படி நாம் கிளியராக பிளான் பண்ணி அவருக்கு இந்த வாய்ப்பு உருவாக்கிட்டான். எப்போ அவருடைய பொருளாதாரத்து தன்மை மித்த ஜாதிக்கு சமநிலையாக வந்துருச்சு, இல்லை அதை தாண்டி போயிடுச்சு, இந்த மாதிரி சூழ்நிலையை நம்ம ஒரு 6லேருந்து 8 வருஷத்துல உருவாக்க முடியும்னா அதுக்கப்புறம் பாருங்க, அது கீழ் ஜாதி ஆகிடும், இது மேல் ஜாதி ஆகிடும்.
ஆனால் அதுவும் தவறு தானுங்களே. சமத்துவம் தான் நமக்கு சரியானதாக இருக்க முடியும். அது யாருமே கீழா கீழா மேலே மாறக்கூடாதுங்கிறது தானே நம்முடைய எதிர்பார்ப்பு.
கீழே மேல மாற தேவையில்லை. ஏன்னா சமூகத்துல ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கிறாங்களே, அவர் கீழே பண்ணணுன்ற நோக்கத்துல இது இல்லை.
ஆ ஆ ஆ நோக்கம் இல்லை.
அவருக்கு எப்படியோ வாய்ப்பு இருக்குது, இவருக்கு வாய்ப்பு இல்லாம இருக்குது.
அது சரி.
எப்போ பொருளாதாரத்து நிலையில எல்லாம் மட்டமா வந்துட்டாங்களோ இது சாமானியமா மறந்து போயிடும்.
ம்
யாரோ சில பேர் மறக்க மாட்டாங்க, அது ஒரு தலைமுறை விட்டுடுங்க, அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை போயிடும்.
ம்
இது கட்டாயமா நாம் பண்ண முடியும்.
ம்
ஆனா அதுக்கு ஒரு ஃபோக்கஸ்டா ஒரு ஆக்ஷன் வேணும்.
ம்
அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட் இருக்கிற ஒரு அரசாங்கம் வேணும்.
பொருளாதாரத்தில் உயர்ந்தாலும் கூட இந்த நிலைமை இருக்கே, இதுக்கு எப்படி நாம் வந்து சரி பண்ண போகிறோம்? பொருளாதாரத்தில் மாற்றம் அடைகிறதுக்கு இப்போ நீங்கள் சொன்னீங்க, கிராம அளவில் வந்து பொருளாதார மாற்றம், கல்வி மாற்றம், இது ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. கல்வி கொடுக்கணுங்கிறது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ்.
ஆமா, ஷார்ட் டேர்ம் ஆன்சர் கிடையாது.
அது மாதிரி ஆமாம்
ஷார்ட் டேர்ம் ஆன்சர் பண்ணீங்கன்னா வன்முறை ஆயிடும் சும்மா.
ஆமாம். அப்போ வன்முறை தானே திணிக்கப்படுது நம்ம மேலே.
இப்போ வன்முறைக்கு போனா யார் அதிகமா அடிபடுறாங்கன்றது நமக்கு தெரியுமே.
ஆ ஆமாம்.
ரொம்ப யார் பலவீனமான பகுதியை சார்ந்தவங்களோ அவங்க தான் அடிபடுறாங்க, தலித்துகள் தான்.
கட்டாயமா தலித்துக்கு தான் அடிப்படுவாங்க.
ம் ம்
என்னத்துக்குன்னா இவருக்கு சட்டையில இதுல உடல்ல பலம் இருந்தாலும் வேற பலங்கள் கிடையாது இவருக்கு,
ம் ஆமாம், இல்லை அரசியல் பலம் இல்லை, பொருளாதார பலம் இல்லை.
எந்த பலமும் இல்லை. அதனால அது மட்டும் இல்லை, யாரோ ஒரு முட்டாள்தனத்துல இருக்கிறாங்க, அவர் வெட்டி போட்டா அந்த முட்டாள்தனம் போகாது.
ம்
ஒரு ஆள் வெட்டி போட்டா 100 ஆள் இன்னும் முட்டாளனாக போயிடுவாங்க.
ம்
அதுக்கு பதிலா இப்போ ஆயிரம் ஆயிரம் வருஷத்துல இருக்கிற ஒரு இது சட்டத்துல எடுத்துட்டோம்.
ம்
இப்போ நம்ம முறையில சமூக முறையில எடுக்கணும்.
ம்
அது ஒரு நாள்ல போகாது. நான் நினைக்கிற 2 தலைமுறையில, இந்த தலைமுறை அடுத்த தலைமுறையில நாம தோராயமா ஒரு 90% எடுக்க முடியும்னா இது ஒரு பெரிய சக்சஸ் நான் நினைக்கிறேன்.
இல்லை, இந்த பொருளாதார மாற்றத்தை எப்படி உண்டு பண்றதுங்க? இப்போ வந்து பெட்டி கடை வைக்க முடியல, ஒரு டீ கடை வைக்க முடியல, ஒரு சாதாரண வந்து ஒரு மளிகை கடை வைக்க முடியல.
அது மாற்ற முடியுங்க. அரசியல் அரசாங்கத்துக்கு உறுதி இருந்தா அது மாற்ற முடியும்.
ம் இப்போ கிராமப்புறங்களில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் நீங்கள் ஒரு சர்வே பண்ணுங்க, கடை ஒரு தெருவில் போய் ஒரு சர்வே பண்ணுங்க, அதில் எத்தனை பேர் தலித்துகள் வந்து தேநீர் கடை வச்சிருக்காங்க பாருங்க.
இருக்குது, அது எனக்கு தெரியும்.
டீ கடை, ஒரு டீ கடை வைக்க முடியாது, ஒரு பெட்டி கடை வைக்க முடியாது.
முடியாது, யாரும் போக மாட்டாங்க.
அப்போ எப்படி தான் அவன் பொருளாதாரத்தில் முன்னுக்கு வர்றதுங்க? அரசாங்கம் வந்து சொத்துக்களை ஏலம் விடுறாங்க இல்லையா? அரசாங்கம் புளிய மரம் ஏலம் வர்றாங்க, அது அரசாங்கத்துக்கு சொந்தமான சொத்து. அந்த புளிய மரத்தை ஏலம் எடுக்க முடியாது ஒரு தலித்தால. இப்போ இந்த மாற்றங்கள் வந்து பொருளாதார மாற்றம், கல்வி மாற்றம் இந்த 50 ஆண்டுகளில் ஒரு குறிப்பிட்ட அளவு கணிசமான அளவு ஏற்பட்டிருக்கு, நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. இன்னும் எத்தனை தலைமுறை இது வந்து எடுத்துக்கும்? இதை வந்து அடிப்படையில் எப்போ நம்ம வந்து சரி செய்ய போகிறோம்? பிணத்தை புதைய விடான்னு தடுக்கிறாங்க.
நாம் ரொம்ப உறுதியான ஆக்ஷன் எடுத்தா, ரொம்ப உறுதியா எடுத்தாலே இந்த தலைமுறை அடுத்த தலைமுறை ஆகும்.
ம் ம்
ஒரு 90% எடுக்கிறதுக்கு அப்படியே 10% இருக்கிறோமோ என்னமோ.
ம் அது இருக்க தான் செய்யும்.
அந்த 10% எப்படியும் இருப்பாங்க.
ம்.
பட் 90% எடுத்துட்டா ஒரு சமநிலைன்னு வச்சுக்கலாம்.